ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா ஈஸியா செஞ்சிடலாங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்க. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஒரு கை அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா வந்து அதிகமா சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, சின்னதாக ஒரு மராட்டி மொக்கு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிட்டு நம்ம சிக்கன் கிரேவி செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கிரீன் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். க்ரீன் பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருள சுருள வதக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே அரை கிலோ க்ளீன் பண்ண சிக்கன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாங்க. பாருங்க, நம்மளோட கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஓப்பன் பண்ணி. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இதே போல் சிக்கன் நல்லா வெந்து வர அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம சிக்கன் கிரேவி நல்லா தயாராகிடுச்சுங்க. நல்லா திக்காக இருக்கு. இப்போ நம்ம சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சிக்கன் கிரேவி இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் பரோட்டா நானோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் நீங்களும் சிக்கன் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.